Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவின் தலைநகரை தாக்க தயார், ட்ரம்பிடம் செலன்ஸ்கி உறுதி. உக்ரைன் அரசியலில் பாரிய திருப்பம், திடீரென பதவி விலகிய பிரதமர். பிரம்டன் நகர முதல்வர் பட்ரிக் பிரவுனுக்கு கொலை மிரட்டல். பாகிஸ்தானில் கனமழை, பலி எண்ணிக்கை நூற்றி பதினாறாக உயர்வு. We don't care, Ukraine போரை நிறுத்த ஐம்பது நாள் கெடு விதித்த ட்ரம்ப், ரஷ்யா பதிலடி. மேகன் இல்லாமல் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன் தாய் டயானா சென்ற நாட்டில் இளவரசர் ஹரி. அமெரிக்காவில் பீசா டெலிவரியில் ஈடுபட்ட போலீசார். பாழடைந்த வீட்டுக்குள் சிக்கிய பத்து ஆண்டுகள் பழமையான எலும்புக்கூடுகள். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக பஞ்சாப், கைபர் பக்துன்க்வா, சிந்து, பலூசிஸ்தான் உள்ளிட்ட மாகாணங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கனமழையால் பல்வேறு பகுதிகளில் வீடுகள் இடிந்து விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு உள்ளிட்ட பல்வேறு பேரிடர்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த கனமழையால் பாகிஸ்தானில் ஏற்கனவே எண்பது பேர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை நூற்றி பதினாறாக அதிகரித்திருக்கின்றது. கனமழையால் சிக்கியவர்கள் இருநூத்தி அறுபத்தி இரண்டு பேரை மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர். மேலும் கனமழையால் வீடுகளை இழந்த பலரும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவி வருகின்றது. பிரம்டன் நகர முதல்வர் பட்ரிக் பிரவுனுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழர் சமுதாயத்திற்கான அவரது ஆதரவுக்கும் இந்த அச்சுறுத்தலுக்கும் தொடர்பில்லை என பீல் பிராந்திய போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு முன்னர் நகர முதல்வர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் அவரது மனைவி, மகன் ஆகியோருக்கும் இந்த மிரட்டலில் குறிப்பிடப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. இந்த விடயம் குறித்து செவ்வாய்க்கிழமை செய்தியாளர்கள் முன் வைத்து கேள்வியை பீல் பிராந்திய போலீஸ் துணைத் தலைவரிடம் முன்வைக்குமாறு பட்ரிக் பிரவுன் கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பிட்ட அச்சுறுத்தல் கனடாவுக்குள் இருந்து வந்ததை பீல் பிராந்திய போலீஸ் துணைத் தலைவர் நிக் மிலினோவிச் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். நகர முதல்வருக்கும் அவரது இல்லத்திற்கும் வழங்கப்பட்ட பாதுகாப்பு இரண்டு வாரங்கள் நீடித்ததாகவும் நமது விசாரணையின் வெற்றி காரணமாக குறிப்பிட்ட பாதுகாப்பு மீளப் பெறப்பட்டதாகவும் நிக் மிலினோவிச் தெரிவித்திருக்கின்றார். விரைவில் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விவரங்களை பகிர்ந்து கொள்ள அவர் உறுதியளித்திருக்கின்றார். பிரித்தானிய இளவரசர் ஹரி விழிப்புணர்வை ஏற்படுத்த அங்கோலா நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். அங்கோலா நாட்டில் மனைவி மேகன் இல்லாமல் தரையிறங்கிய இளவரசர் ஹரிக்கு அன்பான வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. பேரழிவு தரும் உள்நாட்டுப் போரால் விட்டுச் செல்லப்பட்ட தெளிவற்ற வெடிக்கும் கன்னிவெடிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த அவர் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஹரி தனது தாய் டயானா இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்ற இடத்தில் ஒரு கன்னிவெடி மைதானத்தின் வழியாக நடந்து செல்ல உள்ளார். தன் மனைவி இங்கு தன்னுடன் வருவது மிகவும் ஆபத்தானது என்று ஹரி முடிவு செய்த பின்னரே அங்கோலாவுக்கு தனியாக பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. அதேபோல் பாதுகாப்பு காரணங்களுக்காக மனைவி மேகனை பிரித்தானியாவுக்கு செல்ல அனுமதிக்க மாட்டார் என்று ஒரு வட்டாரம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அரச குடும்பத்தினர் ஜனாதிபதி லுரன்சோவுடன் கைகுலுக்கி மற்ற பிரமுகர்களுடன் அமர்ந்து கன்னி வெடிகளை அகற்றும் முயற்சிகளை தொடர்வது குறித்து ஹரி விவரித்திருக்கின்றார். அங்கோலா அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் அனைத்து கன்னி வெடிகளையும் அகற்ற இலக்கு நிர்ணயித்திருக்கின்றது. மேலும் ஹரி அங்கு இருப்பது இலக்கை அடைவதற்கான முயற்சிகளை அதிகரிக்கும் என்று நம்பப்படுவதாக கூறப்படுகின்றது. நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை அமெரிக்கா தந்தால் மாஸ்கோவை தாக்க தயார் என உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். செலன்ஸ்கியை ட்ரம்ப் சந்தித்த போது மாஸ்கோவை தாக்க முடியுமா என கேட்டபோதே செலன்ஸ்கி இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் உணவு நிறுவன டெலிவரி ஊழியரை வழக்கு ஒன்றில் கைது செய்த நிலையில் அவர் விநியோகிக்க வேண்டிய பீட்சாவை தாங்களாகவே கொண்டு சென்று வாடிக்கையாளர்களிடம் போலீசார் வழங்கியிருக்கின்றனர். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணம் டெம்பே பகுதியைச் சேர்ந்தவர் தனியார் உணவு நிறுவன ஊழியராகும். இவர் சமீபத்தில் வாடிக்கையாளர் ஓர்டர் செய்திருந்த பீட்சாவை விநியோகிக்க சென்றிருக்கின்றார். அப்பொழுது போக்குவரத்து விதிமீறலுக்காக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் விநியோகிக்க வைத்திருந்த பீட்சாவை என்ன செய்வது என யோசித்த போலீசார் அதை தாங்களே எடுத்துச் சென்று அந்த வாடிக்கையாளரிடம் வழங்க முடிவு செய்திருக்கின்றனர். கைதான ஊழியரின் அலைபேசி செயலியில் குறிப்பிடப்பட்டிருந்த முகவரியை குறித்து கொண்டு அந்த குடியிருப்புக்கு சென்று பீட்சாவை வழங்கியிருக்கின்றனர். போலீசார் பீட்சா கொண்டு வந்ததை பார்த்து அதை ஆர்டர் செய்த பெண் ஆச்சரியம் அடைந்திருக்கின்றார். இந்த வீடியோ காட்சிகளை டெம்பே போலீசார் தங்கள் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு பாதுகாப்பு அல்லது பீட்சா டெலிவரியோ நகரத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையாற்ற காத்திருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர். உக்ரைன் பிரதமர் பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதற்கான கடிதம் ஒன்றை அரசுக்கு அவர் நேற்று அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட போரானது மூன்று ஆண்டுகளை கடந்தும் நீடித்து வருகிறது. உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் ஆயுத மற்றும் நிதி உதவியை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியா இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுகமாக உதவி செய்து வருகின்றது. போரால் பெண்கள், குழந்தைகள் மற்றும் வீரர்கள் என இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கில் பலியாகியுள்ளதுடன் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவரும் மத்தியஸ்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ஈடுபட உள்ளது. இருப்பினும் போரானது முடிவுக்கு வராமல் உள்ள நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியின் அரசில் பெரிய அளவில் நேற்று மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக புதிய பிரதமர் மற்றும் பாதுகாப்பு மந்திரி ஆகியோர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் உக்ரைன் பிரதமராக டென்னிஸ் சிம்ஹால் பதவி வகித்து வந்த நிலையில் அவர் பதவி விலகி இருக்கின்றார். இதையடுத்து பொருளாதார மந்திரி யூலியா ஸ்வைரன்ஸ்கோவை டென்னிஸ் ஹிம்சாலுக்கு பதிலாக புதிய பிரதமராக செலன்ஸ்கி அறிவித்து உத்தரவு வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹைதராபாத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன் இறந்த நபரொருவரின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பகுதியில் இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போது அங்கிருந்த பாழடைந்த வீட்டுக்குள் பந்து விழுந்திருக்கின்றது. அதனை எடுப்பதற்காக அவர்கள் வீட்டுக்குள் சென்ற நிலையில் அங்கு மனித எலும்புக்கூடு இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து அதனை தனது தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கின்றனர். இதனை பார்த்த காவல்துறையினர் தடயவியல் நிபுணர்களுடன் அந்த பாழடைந்த வீட்டுக்கு சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் அங்கிருந்த சமையல் அறையில் குப்புறப்படுத்த நிலையில் எலும்புக்கூடு இருப்பதை கண்ட நிலையில் அது மக்கும் நிலையில் காணப்பட்டிருக்கின்றது. அதை சுற்றிலும் சமையல் பாத்திரங்கள் சிதறி கிடந்துள்ளதுடன் பழைய மாடல் நோக்கியா தொலைபேசி ஒன்றும் இருந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறில் பணமதிப்பிழப்பு செய்யப்பட்ட ரூபாய் நோட்டுகளும் தலையணை அடியில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. பேட்டரி செயலிழந்த அந்த தொலைபேசியை காவல்துறையினர் பழுது பார்த்த நிலையில் அதில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் எண்பத்தி நான்கு மிஸ்டு கால்கள் வந்துள்ளதாக பதிவாகியிருக்கின்றது. இதுகுறித்து காவல்துறை உதவி கமிஷனர் கிஷன்குமார் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், உயிரிழந்தவரின் பெயர் அமீர் கான். அவர் வசித்த வீடு அவரது தந்தை முனீர் கான் என்பவருக்கு சொந்தமானது. அவர் தனியாக அந்த வீட்டில் வசித்து வந்த நிலையில் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என தெரிவிக்கப்படுவதுடன் அவருக்கு ஐம்பது வயது இருக்கலாம் என தெரிய வந்திருக்கின்றது. அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்திருக்க கூடும் என தடயவியல் நிபுணர்கள் கணித்திருக்கின்றனர். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளாததால் அவரது மரணம் குறித்து யாருக்கும் தெரியவில்லை. அந்த இடத்தில் இரத்தக்கரை ஏதும் தென்படவில்லை. ஆகவே அவர் இயற்கையாகவே இறந்திருக்கவே வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எலும்பு கூட்டின் விரலில் இருந்த மோதிரம் அணிந்திருந்த அரைக்கால் சட்டையை வைத்து அது அமீர் கான் தான் என்பதை அவரது சகோதரர் சதாப் உறுதி செய்திருக்கின்றார். எனினும் இறந்தவரின் அடையாளத்தை உறுதி செய்ய பரிசோதனைகள் நடத்தப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் மீதான போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது நாட்கள் கெடு விதித்துள்ளார். ரஷ்யா போரை தொடர்ந்தால் அந்த நாட்டின் மீது நூறு வீதம் கடுமையான பொருளாதார தடைகளை விதிப்பேன் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த மிரட்டலுக்கு ரஷ்யா செய்தி தொடர்பாளர் திமிட்ரி பெஸ்கோவ் பதிலளித்துள்ளார். தங்கள் நாடு யாருடைய அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாது என்று தெரிவித்திருக்கின்றார். திமிட்ரி பெஸ்கோவ் குறிப்பிடுகையில், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறிய கருத்துக்கள் மிகவும் தீவிரமானவை. குறிப்பாக சில கருத்துக்கள் நமது அதிபர் புதினை தனிப்பட்ட முறையில் குறிப்பிடுவதாக தெரிகின்றது. யாருடைய இறுதி எச்சரிக்கையையும் நாங்கள் பொருட்படுத்தவில்லை. We don't care. வாஷிங்டனில் கருத்துக்களை பகுப்பாய்வு செய்ய நாங்கள் நேரம் ஒதுக்குவோம். அதிபர் புதின் அவசியம் என்று கருதினால் நிச்சயமாக பதிலளிப்பார் என்று தெரிவித்திருக்கின்றார்.